தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய இப்போது ஏவப்பட்டிருக்கிறது இனிமேல் தொழிலாளிகளுக்கு இருக்காது கிடையாது இந்த சட்டம் கராராக அமுல்படுத்தப்படுகிற போது எந்த தொழிற்சாலையிலும் எந்த தொழிலாளியும் செய்ய முடியாது போனா என்று நான் சொல்லுவான் இனிமேல் ஓவர்டை என்றால் பேசிக் தான் ரெண்டு மடங்கு கிடைக்கும் எதிலும் தொழிலாளிகளுக்கு சாதகமாக தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பாக எதுவும் கிடையாது முதலாளிகள் நினைத்ததை செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லா இடத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது சமூக பாதுகாப்பு என்ன பண்றீங்க நீங்க செய்திருப்பது என்ன இப்ப சிவில் கோர்ட்டின் இனிமேல் தொழிலாளர்களுக்கு பொருந்தாது என்று சொல்லிவிட்டார் என்பதும் இனிமேல் தொழிலாளிகளுக்கு இருக்காது கிடையாது பணி பாதுகாப்பு இல்லை பணி நிரந்தரம் இல்லை நாம் எங்கு சென்று நியாயம் பெற முடியுமோ எங்கு சென்று நம்முடைய சட்ட ரீதியான அழுத்தத்தை தர முடியுமோ அந்த இடங்கள் முழுவதும் அடைபட்டு போய் விட்டது தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய துரோகம் ஒரு மிகப்பெரிய அறிவிக்கத்தனம் இப்போது ஏவப்பட்டிருக்கிறது பிறகு இந்த சட்டத்தின் மூலமாக தொழிலாளர்களை ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்து செல்கிறார்கள் வேலை நேரத்திற்கு வரையறை இல்லை எட்டு மணி நேரம் என்பதெல்லாம் இல்லை பன்னிரெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் என்றிருந்த அந்த காலத்திற்கு இந்த சட்டம் தொழிலாளிகளை பின்னோக்கி இழுக்கிறது ஒரு சட்டம் என்றால் அந்த சட்டம் ஏற்கனவே இருப்பதை விட முன்னோக்கி ஏற்கனவே இருப்பதை விட சிறப்பான சில திருத்தங்களை கொண்டு வந்தாலும் தான் அது சட்ட திருத்தம் ஏற்கனவே இருப்பதை பின்னோக்கி இழுத்தால் அது சட்ட திருத்தம் அல்ல எந்த திருத்தமும் முன்னோக்கித்தால் வரலாற்றில் இருந்து இருக்கிறது இல்லாவிட்டால் திருத்தம் தேவையில்லையே இந்த சட்டத்தில் என்ன நடக்கிறது இந்த சட்டம் ஏற்கனவே இருக்கிற இப்ப நூறு பேருக்கு மேல் இருந்தால் சட்டம் பொருந்தும் என்று ஏற்கனவே இருக்கிற சட்டம் சொல்லுகிறது இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது இனிமேல் ஐம்பது பேருக்கு மேல் இருந்தால் கூட சட்டம் பொருந்தும் என்று சொன்னால் அது முற்போக்கான திருத்தம் அது வரவேற்கத்தக்க திருத்தம் தொழிற்சங்க அதைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஆனால் இவர் என்ன பண்றாரு இனிமே முன்னூறு பேருக்கு மேல் இருந்தால்தான் தான் சட்டம் பொருந்தும் என்று இந்த சட்டத்திலே சொல்லுகிறார் ஒரு எண்பது சதவிகித தொழிலாளர்கள் இன்றைக்கு சட்டம் பொருந்துகிற தொழிலாளர்களை சட்டம் பொருந்தாதவர்களாக ஆக்கிவிட்டார்கள் சட்டம் இவர்களுக்கெல்லாம் பொருந்தாது என்று சொல்லுவதற்கு ஒரு சட்டம் இந்த சட்டப்படி முன்னூறு பேருக்கு கீழே இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு நிலையானே கிடையாது முதலாளிகள் தொழிலாளியை வீட்டுக்கு எப்பலாம் நடவடிக்கை எடுக்கலாம் மஞ்சம் வாங்கலாம் சங்கம் வைத்தால் எல்லா வகையிலும் இதற்கான வாய்ப்பை அரசாங்கம் முதலாளிகளுக்கு கொடுத்திருக்கிறது அடுத்தது இந்த சட்டத்தில் முன்னூறு பேர் என்பது மட்டுமல்ல ஒரு தொழிற்சாலையை நாம் எப்படி வேலை நிறுத்தம் செய்கிறோமோ அப்படி வலுவான தொழிற்சங்கம் இருக்கிற இடத்திலே முதலாளிகளுக்கு இருக்கிற வேலை நிறுத்தம் அதாவது நமக்கு எதிராக அழுத்தம் தருவதற்கு அவர்களுக்கு இருக்கிற வேலை நிறுத்தம் என்பது ஆலை மூடல் அல்லது கதவடைப்பு இந்த ரெண்டும் நமக்கு எதிராக அவர்கள் பல நேரங்களில் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படி பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு இருக்கிற அந்த வாய்ப்பை ஏற்கனவே இருக்கிற சட்டம் நெறிப்படுத்தி இருந்தது உனக்கு அப்படி ஆலை மூட வேண்டும் என்று தோன்றினால் என்னிடம் விண்ணப்பிக்க வேண்டும் அரசாங்கத்திடம் விண்ணப்பித்து அனுமதி கேட்க வேண்டும் ஆட்குறைப்புக்கு அனுமதி கேட்க வேண்டும் லே ஆஃபுக்கு அனுமதி கேட்க வேண்டும் அனுமதி கேட்கிற போது தொழிலாளர் தரப்பில் தொழிற்சங்கம் தலையிட்டு இந்த அனுமதிகளை தரக்கூடாது என்று வாதிடுவதற்கான வாய்ப்பும் உண்டு இத்தனைக்கு பிறகு அரசு அனுமதித்தால்தான் ஆலை மூடல் லே ஆஃப் இப்போ முன்னூறு பேருக்கு மேலே இருந்தால் தான் இனிமேது பொருந்தும் என்றால் எண்பது சதவிகித தொழிற்சாலைகளில் தொழிலாளிகளை ஆட்குறைப்பு செய்து கொண்டே இருக்கலாம் ஆட்குறைப்பு எனக்கு அதிகம் ஆகவே போ என்று சொல்லலாம் அரசாங்கத்திடம் அனுமதி கேட்க வேண்டாம் ஆகவே முழு சுதந்திரம் தொழிலாளிகளுக்கு எதிராக எண்பது சதவிகித இதற்கப்புறம் என்ன நடக்கும் என்றால் இப்ப ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற தொழிற்சாலை என்று வைத்துக் கொள்ளுங்கள் அந்த தொழிற்சாலையில் இப்ப இந்த சட்டம் பொருந்தும் ஆனால் அந்த முதலாளி அங்கு உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் பேட்டரி நான் தனியாக ஒரு தொழிற்சாலையை வைத்துக் கொள்கிறேன் ஸ்ட்ரக்சரல் அது தனியாக ஒரு தொழிற்சாலையை வைத்துக் கொள்கிறேன் அசெம்பிளி அதுக்கு தனியான ஒரு வைத்துக் வைத்துக்கொள்கிறேன் என்று எல்லா தொழிற்சாலையிலும் முன்னூறுக்கு கீழே கொண்டு வந்துவிட்டால் அவனுக்கு உற்பத்தியும் நடக்கும் முன்னூறுக்கு கீழே வந்தால் எந்த தொழிலாளிக்கு சட்டமும் பொருந்தாது வெகு சீக்கிரத்தில் நானூறு பேர் ஐநூறு பேர் இருக்கிற தொழிற்சாலைகளில் எல்லாம் முன்னூறுக்கு கீழே தொழிலாளர் எண்ணிக்கை கொண்டு வருகிற சதியை முதலாளிகள் அரங்கேற்றுவார்கள் இதையெல்லாம் தான் அவர்கள் செய்கிறார் இப்படி வரிசையாக சொல்லி கொண்டே போகலாம் குறைந்தபட்ச கூலி அல்லது ஓவர் டைம் வேஜ் அல்லது வேலை நேரம் என்று அடிப்படையாக இருக்கிற பல்வேறு விஷயங்கள் ஏற்கனவே இருப்பதை விட பின்னோக்கி இழுக்கப்பட்டிருக்கிறது இப்போ குறைந்தபட்ச கூலி இது வச்சுக்கோங்க ஓவர் டைம் வேஜ் வச்சுக்கோங்க இப்போ என்ன சொல்கிறான் வேஜ்னா அடிப்படை சம்பளம் அல்லது பஞ்சப்படி இது ரெண்டும் சேர்த்தா தான் வேஜ் என்று சொல்லிவிட்டு ஏற்கனவே தான் அதான் வேஜ் ஆனால் ஓவர் டைம் என்று சொன்னால் கிராஸ் பேல ஓவர் டைம் டபுள் கொடுக்கணும் இன்னைக்கு பல கம்பெனிகள் அதை நான் வாங்கியாச்சு அதான் கோர்ட்டுன்னு சொல்லியாச்சு இப்போ இந்த சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா இனிமேல் ஓவர் டைம் என்றால் பேசிக் பேலியும் டியர்னஸ் அலவன்ஸ்லையும் தான் ரெண்டு மடங்கு கிடைக்கும் ஹவுஸ் ரெண்டில் வராது வேற அலவன்ஸில் வராது எதிரியும் வராது நான் இப்போதே சொல்லுகிறேன் இந்த சட்டம் கராராக அமுல்படுத்தப்படுகிற போது எந்த தொழிற்சாலையிலும் எந்த தொழிலாளியும் ஓவர் டைம் செய்ய முடியாது போடா என்று தான் சொல்லுவான் பழைய ஊதியத்தை விட குறைவாக எவன் ஓவர் டைம் செய்வான் அப்படி ஓவர் டைம் செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டால் தகராறு தான் வரும் அந்த தகராறை நாம் நடத்த வேண்டும் வரிசையா அப்படி சொல்லிட்டே போலாம் ஒவ்வொன்றாக சரி சமூக பாதுகாப்பு என்ன பண்றீங்க நீங்க முறைசார தொழிலாளிகளுக்கு செய்திருப்பது என்ன அல்லது ஆக்குபேஷனல் சேப்டி ஹெல்த் அந்த சட்ட திருத்தம் நீங்க செய்திருக்கிறது என்ன எதிலும் தொழிலாளிகளுக்கு சாதகமாக தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பாக எதுவும் கிடையாது முதலாளிகள் நினைத்ததை விரும்பிய விரும்பியபடி செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லா இடத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு சட்டம்னா கராரா இதை சொல்லணும் எட்டு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு வேலைன்னு கரெக்ட சொல்லணும் எட்டு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு வேலை ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் விரும்பினால் அதில் மாற்றம் செய்து கொள்ளலாம் அப்படி நூறு இடத்துல அவங்க விரும்பினால் மாற்றி கொள்ளலாம் விரும்பினால் அதில் திருத்தம் செய்து கொள்ளலாம் என்று நூறு இடத்துல சொல்லி சொல்லியிருக்கிறேன் இது மாதிரி சட்டமே கிடையாது அப்படி விட ஒரு சட்டம் இருக்க முடியும் ஆகவே முதலாளிகளுக்கு சாதகமாக ஒரு அரசு விரும்பிய போதெல்லாம் திருத்தங்களை செய்து கொள்வதற்கு

விசாரிக்கப்படாமல் அவர் தரப்பை எடுத்துச் சொல்ல வாய்ப்பு தரப்படாமல் அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது ஆட்சி ஆனால் இந்த சட்டத்தில் மிக பெரும்பான்மை தொழிலாளிகளுக்கு இந்த வாய்ப்பே கிடையாது இந்த வாய்ப்பு தர வேண்டிய அவசியம் அதான் முன்னூறு பேர் இது நீங்க வந்து மின்கட்டணத்தை ஏற்ற வேண்டுமா மக்களை கேட்க வேண்டும் நிலத்தை எடுக்க வேண்டுமா மக்களை கேட்க வேண்டும் இதுவெல்லாம் அரப காலத்திலிருந்து நமக்கு இருக்கிறது ஒவ்வொன்றாக இப்போது போய்கொண்டிருக்கிறது அவருடைய அர்த்தம் என்ன யா சம்பந்தப்பட்டவரை கேட்காமல் அவருக்கு வாய்ப்பு தராமல் அவருடைய விஷயத்தில் அரசு எதிர் நடவடிக்கை எடுக்கக்கூடாது முதலாளி எதிர் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அதனால தான் சார்ஜ் ஷீட்டு என்கொயரி சோகாசு செகண்ட் சோகாசு அதுக்கப்புறம் கோர்ட்டு இப்போ கோர்ட்டில் என்ன பண்ணியிருக்காங்க இப்போ நம்ம சிவில் கேஸ் போடுவோம் சிவில் கேஸ் போட்டு பல விஷயங்களில் தொழிற்சங்க சம்பந்தமாக நிர்வாகத்திற்கு அழுத்தம் தருவோம் அல்லது நிர்வாகத்துக்கு எதிரான தீர்ப்பை பெறுவோம் அது செலவு கம்மி நம்ம ஊருக்குள்ளே நடக்கும் இப்போ சிவில் கோர்ட் இனிமேல் தொழிலாளர்களுக்கு பொருந்தாது என்று சொல்லிவிட்டார் எப்படி அப்படி சொல்ல முடியும் சிவில் கோர்ட்டுக்கு இனிமேல் நீங்க போகவே முடியாது சரி லேபர் கோர்ட் லேபர் கோர்ட்ல நாமே வாதாடலாம் லேபர் கோர்ட் என்பது இனிமேல் தொழிலாளிகளுக்கு இருக்காது கிடையாது அப்படின்னா என்ன இந்த சட்டப்படி ஒரு டிரைபியூனல் அங்கங்கே அமைக்கப்படும் அதுல ஒரு நீதிபதி இருப்பார் நீதித்துறையை சார்ந்த ஒருவர் இருப்பார் இன்னொருவர் நிர்வாகத்துறையை சார்ந்த ஒரு அதிகாரி நீதிபதி மட்டும் இருந்தால் அவர் சட்டப்படி சட்டத்தை தாண்டி தர முடியாது என்று சட்டத்தில் நின்று தீர்ப்பு கொடுப்பார் அவர் அவர் அரசுக்கு பயப்பட தேவையில்லை அரசுக்கு அஞ்ச தேவையில்லை முதலாளிக்கு அஞ்ச தேவையில்லை ஆனால் ஒரு நிர்வாக அதிகாரியை தீர்ப்பு சொல்லுகிற நீதிபதியாக போட்டால் அவர் என்ன பண்ணுவாரு இப்ப லேபர் ஆபீசரை நம்ம பார்க்கறோம் என்ன நடக்குதுன்னு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா கம்ப்ளைண்டை காட்டி லேபர் ஆபீசர் சம்பந்தப்பட்டவங்க காசு வாங்கிட்டு போயிடும் இதான் நடக்குது இப்போ நம்முடைய வழக்குகளை விசாரிப்பதற்கு அதிகாரிகளே போதும் என்று அதிகாரிகள் நியமிக்கிற அக்கிரமத்தை அவர்கள் செய்கிறார்கள் இதை விட நமக்கு எதிரான துரோகம் வேற ஒன்றும் இருக்கவே முடியாது நான் சில அட்வொகேட்டுகளை பார்த்து சொன்னேன் உங்களுக்கு இனிமேல் சிவில் கோர்ட்டில் வேலை கிடையாது தொழிலாளி உங்ககிட்ட வர மாட்டோம் சிவில் கோர்ட்டு கிடையாது லேபர் கோர்ட்டு கிடையாது அவங்க சொன்ன அப்படியா அப்படி எங்கள் வேலையே போயிடுமே நீதிபதிக்கே வேலை கிடையாதியா நீதிபதியே இப்போ இனிமேல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆளாக வந்துருவான் அப்போ சொன்னார் நாங்கள் போராட வேண்டும் கூடி சீக்கிரம் வக்கீல்கள் போராடுவார் ஏன்னா எங்கே போகிறப்ப சட்டத்துக்கு எங்களுக்கு எதிராக சட்ட ஏற்றது ஆகவே இப்படி எல்லா விஷயங்களிலும் நாம் எங்கு சென்று நியாயம் பெற முடியுமோ எங்கு சென்று நம்முடைய அழுத்தத்தை தர முடியுமோ அந்த இடங்கள் முழுவதும் அடைபட்டு போய்விட்டது அழைத்துக் கொண்டே வருகிறார் எல்லாவற்றுக்குள்ளும் போகவில்லை ஆனால் இந்த சட்டம் தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிராக ஓடி கொண்டு வந்திருக்கிற மிக மோசமான இலக்கியத்தரமான சட்டம் தொழிலாளிகளுடைய கையை கட்டி காலை கட்டி வாயை புத்தி முதலாளிகளின் காலடியில்

பணி பாதுகாப்பு இல்லை பணி நிரந்தரம் இல்லை இதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும் தொழிற்சங்கம் நடத்துறதுனா பத்து சதம் மெம்பர்ஷிப் இருக்கணும் அந்த தொழிலாளர் எண்ணிக்கையில் அல்லது நூறு பேர் இருக்கணும் இந்த எது குறைவோ அது இருக்கணும் சங்கம் அமைக்கிறதுக்கு இதுவே அதிகம் ரைட்டு அப்படி சொல்றாங்க தெரியுமா ஏற்கனவே இல்லாத ஒரு நிபந்தனை வருடம் தோறும் சங்கம் ஆரம்பிக்கும் போது மட்டுமல்ல வருடந்தோறும் தொழிலாளர் எண்ணிக்கையில் பத்து சதம் அந்த சங்கத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் இல்லை என்று ஆனால் அந்த சங்கத்தின் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு சட்டம் இப்படி இன்னைக்கு வந்து அதே மாதிரி ஒப்பந்தம் போடுறது அதன் மூலமாக தொழிற்சங்கத்தை இல்லாமல் செய்து விடலாம் இப்படிப்பட்ட ஏற்பாடுகள் இதற்கு மேல் ஜிக் ஒர்கர் என்ன நீங்க கொடுத்துட்டீங்க

ஒரு கம்பெனியில வேலை பார்த்தா அவனுக்கு அந்த கம்பெனியினுடைய பிரின்சிபல் எம்ப்ளாயர் அந்த கம்பெனியுடைய உண்மை முதலாளியும் இவனுக்கு பொறுப்பு காண்ட்ராக்டர் மட்டுமல்ல காண்ட்ராக்டர் சட்டத்தை அமுல்படுத்தவில்லை என்றால் பிரின்சிபல் எம்ப்ளாயர் இவனுக்கு சம்பளத்தை கொடுக்கணும் லீவ் கொடுக்கணும் மத்ததை கொடுக்கணும் ஏற்பாடு பண்ணணும் ஆனா இப்போ அது அகற்றப்பட்டு விட்டது பிரின்சிபல் எம்ப்ளாயர் அதிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார் இவ்வளவு கொடூரமான ஒரு சட்டம் இதை பத்திதான் மோடி பேசுறாரு காலடி ஆதிக்க மனோபாவத்தை கைவிட்டு வேண்டும் பெரிய சுதந்திர போராட்டத்தில் பிறந்து வளர்ந்தவன் ஆர் எஸ் எஸ் காரர் காலடி பத்தி உனக்கு கிடையாது தெரியும் வெள்ளக்காரர் பூரா துரத்தியாச்சு எல்லாத்தையும் அடிச்சு துரத்திட்டோம் இப்போ யார் காலடி ஆதிக்க மனோபாவத்தில் நாங்க இருக்கிறோம் நீதான் முதலாளிகளை தொழிலாளிகளுடைய காலடியாக பாவிக்கிற ஒரு கொடுமையை இப்போது நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறாய் வெளிநாட்டுக்காரர்களிடம் சிக்கிக் கொண்ட முனை போல் தொழிலாளிகள் இனிமேல் முதலாளிகளிடம் சிக்கிக் கொண்டு அவதிப்படுவார்கள் அப்படிப்பட்ட சட்டத்தை நீ கொண்டு வந்திருக்கிறாய் அதே மாதிரி காலனி ஆதிக்க அடிமை புத்தின்னு சொல்றேன் இல்ல அடிமை புத்தி இந்தியாவில் ஏற்கனவே இருக்கிற ஜாதி ஏற்பாட்டில் அடிமை புத்தி இருக்கிறது இந்தியாவில் இருக்கிற பல்வேறு ஏற்பாடுகள்னுடைய சனாதார ஏற்பாடுகள் என்று சொல்கிறவே இது முழுவதிலும் அடிமை புத்தி இருக்கிறது இந்த அடிமை புத்தியை போர்ப்பதற்கு நீ சுண்டு விரல் அசைப்பாயா இதுதான் இன்றைக்கு இந்தியாவினுடைய முக்கியமான பிரச்சனை இதை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பாயா நான் கடைசியாக சொல்கிறேன் இப்போ எஸ்கே எல்லோருக்கு இருக்கிறார்கள் மினிமேஜஸ் என்ற அந்த அந்த சரத்திலே சொல்லுகிறார்கள் இந்த வேஜஸ் என்கிற இந்த சரத்து நூறு நாள் வேலை திட்டத்திற்கு பொருந்தாது நூறு நாள் வேலை திட்டம் கிராமத்தில் இருக்கு மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம் அதுல வேலை செய்யறவங்களுக்கு குறைந்தபட்ச கூலி கொடுக்கணும்ல இவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்ல ரொம்ப உஷார இந்த சட்டத்தில் என்ன சொல்றான்னா நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற கிராமப்புறத்து ஏழை விவசாய கூலித் தொழிலாளிகளுக்கு குறைந்தபட்ச கூலி சட்டம் எழுதி அப்போ கோடிக்கணக்கான கிராமப்புறத்து உழைப்பாளி மக்களை வஞ்சிக்கிற ஏற்பாடு வரிசையாக இந்த புதிதாக அவர்கள் ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் மிக அக்கிரமமான இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து நான் போராடியாக வேண்டும் முறியடித்தாக வேண்டும் ஏற்கனவே நம்முடைய விவசாய பெருங்குடி மக்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள் நெடிய நீண்ட அழுத்தம் தருகிற போராட்டத்தை நடத்தியாவது இதை நாம் முறியடித்தாக வேண்டும் அதற்குள்ள துவக்கமாய் ஏற்பாட இந்த கூட்டம் வைகிறது என்று நான் மகிழ்ச்சியை தெரிவித்து தொடர்ந்து நம்முடைய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன் வணக்கம்